சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இந்திய ரூபாய் மதிப்பை குறைத்த விழுக்காட்டின் அளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ பதினெட்டு சதவீதம், ஆப்ஷன் பி பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதம், ஆப்ஷன் சி முப்பத்தி மூன்று சதவீதம், ஆப்ஷன் டி இருபத்தி இரண்டு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இந்தியா ரூபாய் மதிப்பை குறைத்த விழுக்காட்டின் அளவு எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் இருபத்தி இரண்டு சதவீதம். இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு எந்த ஆண்டு எஸ்டிஆர் என்ற சர்வதேச இருப்பு ஐஎம்எஃப் இனால் தோற்றுவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். எந்த ஆண்டு எஸ்டிஆர் என்ற சர்வதேச இருப்பு if IMF வினால் தோற்றுவிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. எந்த ஆண்டு எஸ்டிஆர் என்ற சர்வதேச இருப்பு ஐஎம்எஃப் வினால் தோற்றுவிக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மூன்றாவது கேள்வி, ஐடிபிஐ இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி எப்போது நிறுவப்பட்டது? ஐடிபிஐ வங்கி எப்போது நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஐடிபிஐ இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி எப்போது நிறுவப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. நான்காவது கேள்வி, வந்தே பாரத் ரயில் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? வந்தே பாரத் ரயில் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இருபது, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பத்தொன்பது, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பதினெட்டு. வந்தே பாரத் ரயில் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கர் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? ஐந்தாவது கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். ஆப்ஷன்ஸோட பார்க்கலாம். கர் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ குழந்தை கடத்தலை தடுத்தல், ஆப்ஷன் பி வீட்டு வசதி திட்டம், ஆப்ஷன் சி தேசிய சுகாதார அட்டை, ஆப்ஷன் டி கிராமப்புறங்களில் மின்மயமாக்கல். கர் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் குழந்தை கடத்தலை தடுத்தல். ஆறாவது கேள்வி, ஆழமான விவசாய திட்டத்தின் குறிக்கோள் எது? ஆழமான விவசாய திட்டத்தின் குறிக்கோள் எது? ஆப்ஷன் ஏ புதிய யுக்திகளை விவசாய உற்பத்தி பெருக்கத்திற்கு கண்டுபிடித்து பயன்படுத்துதல். ஆப்ஷன் பி மாவட்ட அளவில் ஆட்சி அமைப்பினை உண்டு பண்ணுதல். ஆப்ஷன் சி குறிப்பிட்ட சில இடங்களில் முக்கிய பயிர்களின் உற்பத்தியை பெருக்க வழிவகை செய்தல். ஆப்ஷன் டி ஆப்ஷன் டி விவசாயிகளின் நடைமுறையில் மாற்றம் விளைவிக்கும் காரணி காரணிகளை கண்டறிதல். கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். ஆழமான விவசாய திட்டத்தின் குறிக்கோள் எது? கேள்விக்கான சரியான பதில் புதிய யுக்திகளை விவசாய உற்பத்தி பெருக்கத்திற்கு கண்டுபிடித்து பயன்படுத்துதல். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நுகர்வு என்ற பட்சத்தில் அபரிகரக என்ற என்பதன் பொருள் யாது? நுகர்வு என்ற பட்சத்தில் அபரிகரக என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ எது தேவையோ அவற்றை மட்டும் பூர்த்தி செய்தல். ஆப்ஷன் பி இவை அனைத்தும். ஆப்ஷன் சி தேவைகளை கட்டுப்படுத்துதல். ஆப்ஷன் டி குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்தல். நுகர்வு என்ற பட்சத்தில் அபரிகரக என்பதன் பொருள் யாது? கேள்விக்கான சரியான பதில் இவை அனைத்தும். இன்னைக்கான கடைசி கேள்வி, காட் என்ற அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது? காட் என்ற அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
காட் என்ற அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.